அதனால அவ அம்மா என்ன பண்ணுவா, வீட்டுக்கு வரவர்கள்ட்டெல்லாம் அந்த குழந்தைய கொடுப்பா, கொஞ்சம் கொஞ்சம். என்ன கையில கொடுத்தா மாதிரியும் ஆச்சு, யாருன்னு டெஸ்ட் பண்ண மாதிரியும் ஆச்சு. இந்த சேலம் ஜில்லால தர்ப்பணம் பண்ணிருக்க ஐயர் வந்தாருன்னா அவர் ஆக்சுவலி தோட்டத்துக்கு போயிடுவான். மாஞ்செடிக்கு அடியில உட்கார்ந்து தர்ப்பணம் பண்ணுவான். மாஞ்செடிக்கு தண்ணி ஊத்தினா மாதிரியும் ஆச்சு, அப்பனுக்கு தண்ணி ஊத்தினா மாதிரியும் ஆச்சு. ஆம்ராஷ்ட சிக்தாக பிதரஷ்ட திருப்தாக ஏகக்கிரியா வியர்த்தகரி பபூவா அப்படின்னு ஒரே காரியத்துல ரெண்டு காரியத்தை சாதிச்சுக்கிறது. மாஞ்செடிக்கு தண்ணி ஊத்தினா மாதிரியும் ஆச்சு, அப்பனுக்கு தண்ணி ஊத்தினா மாதிரியும் ஆச்சு. அது மாதிரி கையில கொடுக்க கொஞ்சம் கொடுத்தா மாதிரியும் ஆச்சு, யாருன்னு தெரிஞ்சுக்கணும் முயற்சி பண்ண மாதிரி ஆச்சு. இந்த சிசுபாலனோட அம்மா கிருஷ்ணனோட அத்தை. சூரசேனன்னு ஒரு யாதவராஜா, அவனுக்கு 5 பொண்ணு 10 புள்ள. கவனிச்சு கதையை கேளு. இப்படி இருந்த தேசம் இது. அப்படி பெத்துக்கணும் நாமெல்லாம் வருங்காலத்துல. அப்பதான் இந்தியா என்னைக்கும் பலமா இருக்கும். பெத்துக்காதே பெத்துக்காதேன்னு சொல்லி நம் எவன் பெத்துக்கலன்னா நல்லவன் தான் பெத்துக்கல, எல்லாரும் பெத்துக்காம இல்ல. இந்த பிரச்சனையே அதுதான். அளவான குடும்பம்னா அப்புறம் நாமே நாம் இருவர் நமக்கு இருவர்னா, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, அப்புறம் நாமே குழந்தை நமக்கு ஏன் குழந்தைன்னா, இப்ப கல்யாணமே வேண்டாம், எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறான். இவன் பேச்செல்லாம் கேட்கவே கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா நல்லவர்கள் குழந்தை பத்துக்கணும். பசுமாட்டுக்கு குழந்தை பிறந்தா பாக்குற இடங்கள்லாம் பசுமாடா இருக்கும். பன்னிக்கு குழந்தை பிறந்தா பாக்குற இடங்கள்லாம் பன்னி குட்டியா தான் இருக்கும். அதனால நல்லவனுக்கு குழந்தை பிறக்கணும், கெட்டவனுக்கு குழந்தை பிறக்க கூடாது. ஜாஸ்தி நல்லவன் யோஜனை பண்றான் குழந்தை வித்துக்கிறதுக்கு. அதனால எதையுமே அவனால நிர்ணயம் நல்லவனாவே நீ இருக்க முடியாது நாளடைவுல. ஏன்னா உன்னை சுத்தி நல்லதை அமைக்க முடியாது உன்னால. இந்த அளவுதான் நான் பேச முடியும். அதனால நம்ம குழந்தைகளுக்கெல்லாம், இப்ப என் குழந்தைகளுக்கெல்லாம் வரத்தவே 2, 3, 4 என்ன பெத்துக்கணுமா பெத்துக்கணும்னு இருக்கும். இதுக்கு முதல் ஜெனரேஷன் பண்ண தப்பெல்லாம் பண்ணக்கூடாது நாம. அதுவும் பிரத்யேகமாவே ஓப்பனாவே சொல்றேன் நான், ஹிந்துக்கள் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கணும். ஹிந்துக்கள் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கணும். ஹிந்து ராஜ்யம் அப்பதான் கையை விட்டு போகாம இருக்கும். ஹிந்து தர்மம் அப்பதான் அழியாம இருக்கும். நம்ம தேசம் ஹிந்து தேசம். நாம போய் இன்னொரு தேசத்தை கைப்பற்றி அந்த ராஜ்யத்தை கைப்பற்றி அந்த மதத்தை அழிச்சு நம்ம மதத்தை ஸ்தாபிக்கணும்னு நாம என்னைக்குமே நினைச்சது கிடையாது. நம்ம தேசத்துக்குள்ள நாம் நிம்மதியா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். என்ன தொந்தரவு பண்ணாதுன்னு தான் நாங்க சொல்றது. அதனால நம்மளை தொந்தரவு பண்ணாம நாம சுதந்திரமா இருக்கணும்னா நம்ம பலமா இருந்தாதான் நாம இருக்க முடியும். அதுக்காக சொல்றேன். இவன் 5 பொண்ணு, அதுல ஒரு பொண்ணு இவ குந்தி, ரெண்டாவது பொண்ணு சிசுபாலனோட அம்மா.
பையன்கள்ல முதல் பையன் வசுதேவன், வசுதேவனோட புள்ள கிருஷ்ணர், அதனால அத்தை. பகவான் ஒரு நாளைக்கு வந்தார். அத்தை புள்ள பிறந்தானா மருமா பிறந்தானான்னு கேட்டா. ஆமாண்டா அத்தா வந்து கொஞ்சம் லேன் தான், அம்மாஞ்சி வந்து கொஞ்சம் லேன் தான், அவன் அழறான், நீ அம்மாஞ்சி அம்மா அஞ்சா அத்தான்னு, அம்மாஞ்சி அத்தான்னு ஒரு உறவு. அத்தை பிள்ளைக்கு அத்தான்னு பேரு, மாமன் பிள்ளைக்கு அம்மாஞ்சின்னு பேரு. இப்படி சொன்ன உடனே நீ குடு நான் கொஞ்சம் என்ன வாயில கையில வாங்கினா அந்த மூணாவது உறுப்பு மறைஞ்சு போயிடுது. என்னத்த இது என்னத்த இதுன்னா அவ பட்டுன்னு என்ன பண்ணா அந்த குழந்தைய பிடுங்கி கீழே போட்டுட்டு கிருஷ்ணன் கையை பிடிச்சிருந்து நான் ஒரு வரன் கேட்பேன் நீ சொல்லு, இவனை கொல்லலேன்னு சொல்லுன்னா. பகவான் சொன்னார், நீ சொல்றது எனக்கு தலையும் புரியல காலும் புரியல, விவரத்தை சொல்லு. அப்ப நாமளே என்னைக்குமே ஜாக்கிரதையா இருக்கணும் பேச்சுல. ஒருத்தர் கேட்டான்னா இந்த உதவி செய்யறேன்னா நீங்க சொல்லுங்க, என்னால முடிஞ்சா செய்யறேன் அப்படின்னு சொல்லணும். செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம இருக்கக்கூடாது. நீ எதை கேட்டாலும் தரேன்னு விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்லிட்டு ராமர்னு சொன்ன உடனே தரமாட்டேன்னதுனாலதானே பிரச்சனையேங்க. நீ எதை கேட்டாலும் தரேன்னு முதல்ல சொன்ன, அதுதான் விஸ்வாமித்திரர் குடிச்சபடியா நின்னது. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு நான் ராமன்னு சொல்லி நீ தரமாட்டேன்னு சொன்னா அது பிரச்சனை கிடையாது. நீங்க எதை கேட்டாலும் தரேன்னு சொல்லிவிட்டு ராமன்னு நான் சொன்ன உடனே தரமாட்டேன்னு சொன்னா அது மித்யா பிரதிஜ காகுஸ்தா சுகீபவ சபாந்தவா, நீ பொய் சொன்னவன் ஆக மாட்டியா தசரதான்னு கேட்டார் அவர். விஸ்வாமித்திரர் சொன்னது மட்டும் இல்லை, வசிஷ்டரும் சொல்லி அதுக்கப்புறம் தான் ராமரை கொடுக்கிறார் அவர். யோக்கியமா உள்ளவங்களா இருந்தா பயப்படுவான். இப்ப உள்ளவன் முதல்ல நான் சொல்லவே இல்லையம்மா, அப்படியா சொன்னேம்மா, அப்புறம் தேதி போட்டு சொன்னேனாம்மா, எதை வேணாலும் பேசுவான். யோக்கியனுக்கு சொல்றேன் நான் அதெல்லாம். இவர் வந்து முதல்ல நீ சொல்லு என்னன்னு சொல்லு, இவனை கொல்ல மாட்டேன்னா என்னன்னு சொல்லு. இது மாதிரி அசரீரி வாக்கு சொன்னதான். இவன் உன்னை வெய்வானா திட்டுவானா, நீ இவனை கொல்லுவியா? இவர் அத்த எனக்கு இவன் யாருன்னே தெரியாது, இப்பதான் பிறந்திருக்கான். அசரீரி வாக்கு சொன்னதுங்கிற அது தெய்வ வாக்கு. நான் உங்ககிட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் இவனை கொன்னேன்னா அப்ப சத்தியத்தை மீறின மாதிரி ஆயிடும். ஆனா நீ அத்தை, நீ கேட்கறதுக்கு ஏதாவது உனக்கு நான் செய்யணும், ஒரு அவதி ஒரு எல்லை சொல்லு நீன்னா. உடனே அவ சொன்னா, இவன் திட்டினா நீ பொறுத்துக்கோன்னா. அப்படி சொல்லாத அத்தைன்னா, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டோன்னு, ஒரு எல்லை சொல்லுன்னு. 100 திட்டு திட்டுற அப்புறம் தான் பொறுத்துக்கோன்னு. உடனே சரின்னு நான் பகவான். அடுத்து அவன் என்ன சொன்னா, இன்னைக்கு 85 திட்டு திட்டிட்டு நாளைக்கு திட்ட ஆரம்பிச்சோடனே 86ன்னு எண்ணக்கூடாது, அன்னி கணக்கு அன்னியோட சரியா படுத்துனா.
தொலைஞ்சு தொலைஞ்சு போடணும் பகவான். அதனால அவ அம்மா பிறந்ததுல இருந்தே சிசுபாலனை பார்த்து கிருஷ்ணனை திட்டாதே கிருஷ்ணனை திட்டாதே இதே சொல்லி சொல்லி எதை சொல்றோமோ அதுதான், எதை செய்யாதேன்னு சொல்றோமோ அதுதான் குழந்தை செய்யும். அதுதான் இந்த பிரச்சனை. அதனாலதான் எதிர்மறையா உபதேசம் பண்ணக்கூடாதுங்கிறது. திட்டாதே திட்டாதேன்னா திட்ட ஆரம்பிச்சுட்டான். சாதாரண நாள்ல 85, 90, 95, 99 ஆனோடனே இன்னைக்கு கோட்டா முடிஞ்சு போயிடுத்து நாளைக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போவான். இன்னைக்கு எமோஷன்ல என்ன பண்றோம்னு தெரியாம இவன் 100 தாண்டி 101வது திட்டு திட்டினா சக்கரத்தை எடுத்து விட்டுட்டான் பகவான். அங்க என்ன நடந்ததுன்னா அவன்கிட்டேந்து ஒரு ஜோதி கிளம்பி கிருஷ்ணன்ட்ட வந்து சேர்ந்தது அப்படின்னு உடனே தர்மபுத்திரர் கேட்கிறார், இது என்ன தீபாக்னிரிவ வாயுனான், காத்துல எப்படி விளக்கு அசையுமோ அது மாதிரி என் மனசு அசையர். தெய்வத்தை ஒருத்தன் கொண்டாடினா அந்த தெய்வம் அவனுக்கு அனுகிரகம் பண்ணினதுன்னா அதுல நியாயம் உண்டு. தெய்வத்தன் ஒருத்தன் திட்டினா அவனுக்கும் அனுகிரகம் பண்ணுமா தெய்வம்னு கேட்டார். அதுதான்டா கிருஷ்ணாவதாரத்துக்குள்ள மகிமையே. எல்லாரும் ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம்னு பேசும்போது ராமாவதாரம் உயர்வா கிருஷ்ணாவதாரம் உயர்வான்னு ஒரு டிபேட் மாதிரி அந்த காலத்துல மகான்கள்லாம் அனுபவிப்பாங்க. அதுக்கு எல்லாரும் எடுத்து பேசுற பாட்டு எதுன்னா, கற்பார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்றின்றிய நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் எல்லாம் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகன் பெற்ற நாட்டுலே. இந்த பாடல் எடுத்துப்பா வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. புல்லு பூண்டு புழு பூச்சி மரவட்டை மொச்சுக்கட்டை கரப்பாம்பூச்சி காட்டாமணின்னு ஒண்ணு மிச்சம் இல்லாம எல்லாத்தையும் வைகுண்டம் அழிச்சுன்னு போனான் பகவான் அப்படின்னு ராமாயணத்துல. அப்ப ராமனுக்கு தானே கருணை கூட. அப்படி இல்ல, இத்தனையும் அழிச்சுன்னு போனதுக்கு காரணம் ஆழ்வார் சொல்றார், நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் எல்லாம் அப்படின்னார். நற்புன்னா நட்புன்னு அர்த்தம். ரடையோ லபேதா, ராக்கும் டாக்கும் வித்தியாசம் கிடையாது இலக்கணத்துல. இந்த அயோத்தியில உள்ள செடி கொடிகள்லாம் ராமன் மேல அன்பா இருந்தது. அது ராமாயணத்திலேயே காமிக்கப்படுறது. ராமன் காட்டுக்கு போறதே பூவோட பிஞ்சோட காயோட பூத்து குலுங்கின மரங்கள்லாம் திரும்பி சுமந்திரன் காட்டுல விட்டுட்டு வரதே எல்லாம் வாடி போயிருந்ததுங்கிறான் சுமந்திரன். இதெல்லாம் வர்ணனை இல்லை. நீங்க குடிகார பையெல்லாம் வர்ணனை பண்றா மத்தியில, அது மாதிரி வர்ணனை கிடையாது. இது கவிதைகள்ல பாதிக்கு மேல பொய் தான். அது மாதிரி வர்ணனை கிடையாது. ராமாயணம் சேத்து கூட சத்தியம். இந்த செடி கொடிகளுக்கு உணர்ச்சி உண்டுன்னு நம்ம சாஸ்திரம் சொல்றது. உணர்ச்சி உண்டுன்னு வங்காள தேசத்துல ஒருத்தர் நிரூபிச்சாரா இல்லையா? அதுக்கு நோபல் பரிசு அவருக்கு.
நீங்க சும்மா குப்பை படிப்பை படிக்க கூடாது, அறிவை வளர்த்துக்கிற படிப்பை படிக்கணும். உலகத்திலேயே ரிசர்ச் கூட பண்ணது வங்காள தேசத்துக்காரர்கள் தான். இன்னைக்கு ஏகப்பட்ட சயின்ஸ்ல மூலம் உங்களுக்கு அந்த குழந்தைகள் ரிசர்ச் பண்ற குழந்தைகளுக்கு நான் சொல்றது தெரியும். ஒரு ப்ரொஃபஸருக்கு கீழே அவ ரிசர்ச் பண்ணுவா. பண்ணும்போது ப்ரொஃபஸருக்கு புரியாத விஷயத்தை சொன்னாலும் அந்த பையன் திருட்டு பையன் என்ன பண்ணுவான், அவன் பேர்ல இதை போட்டுடுவான். இந்த குழந்தைகளோட பேரை போட மாட்டான். அதுல யாரோ ஒருத்தன் ரெண்டு பேர் தான் நல்லவன் அந்த குழந்தைகள் பேரை போடுவான். அவன் தாண்டி கண் புடிச்ச மாதிரி போட்டுருவான். அது மாதிரி ஃப்ராடு தான் 400-500 வருஷமா நடக்கிறதே. அத்தனை கண்டுபிடிச்ச நூத்துக்கணக்கான கண்டுபிடிப்புல பெரும்பாலான கண்டுபிடிப்பு இந்தியாவிலேருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுதான். அதுல செடி கொடிகளுக்கு உணர்ச்சி உண்டு. ஒரு செடியை போய் நீங்க அன்போட தடவினா அது அப்படியே உங்க பக்கம் சாயும். ஒரு இலைய கிள்ளினேல்னு வச்சுக்கோங்களேன், மறுநாளைக்கு நீங்க கிட்டக்க போனா இசிஜி வச்சு காமிக்கிறா, அது நடுங்கிறது அப்படின்னு இசிஜி வச்சு காமிக்கிறா. அப்ப ராமர் அந்த செடி கொடிகிட்ட கூட அன்பா இருந்தார். அந்த செடி கொடி அதுகிட்ட அன்பா இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்ததுனால எல்லாரையும் வைகுண்டம் அழிச்சுன்னு போனார்னா அதுல நியாயம் உண்டு. கிருஷ்ணாவதாரம் தான் அதை விட உயர்ந்த அவதாரம் அப்படிங்கிறதுக்கு என்ன பிரமாணம்னா, கொல்ல வந்தவனுக்கு மோட்சம். இங்க அன்பா இருந்தவனுக்கு மோட்சம் கொடுத்தது ராமாவதாரம். பூதனை கொல்ல வந்தான், சகடாசுரன் கொல்ல வந்தான், திருணாவர்த்தனன் கொல்ல வந்தான், பகாசுரன் கொல்ல வந்தான், அகாசுரன் கொல்ல வந்தான், இதோ இப்ப இந்த சிசுபாலன் கொல்ல வந்தான், அத்தனை பேருக்கு மோட்சம். அப்ப கிருஷ்ணாவதாரம் காருண்யமாதன்வதே, கருணையினுடைய மொத்த வடிவம் கிருஷ்ணாவதாரம் அப்படிங்கிறது. இதை சொல்லிவிட்டு இன்னொரு விஷயமும் இருக்குப்பா. இவர்கள் வந்து 3 ஜென்மா. இவர்கள் முத நாளைக்கு சொன்ன இரண்யாட்ச வராக அவதாரம் போது இரண்யாட்சன், இரண்யகசிபு, சிசுபாலன், தந்தவக்திரன், ராவணன், கும்பகர்ணன், சிசுபாலன், தந்தவக்திரன் 3 பிறவி எடுத்து 3 பிறவி முடிஞ்ச உடனே பகவானை வந்து சேரணும்னு சொன்னதுனால இது 3வது பிறவி முடிஞ்சு போயிடுத்து. அதனால பகவான்கிட்ட வந்து சேர்ந்தார்னு தர்மபுத்திரர் கேட்டார். அது என்ன கதைன்னார். ஏகதா பிரம்மண புத்திராஹ விஷ்ணோர்லோகம் யதிருச்சயா சனந்த நாரதோ ஜக்முஹு சரந்தோ புவனத்ரயம். அன்னைக்குன்னு சொன்னா இன்னைக்கு சுருக்கமா சொல்லிட்டு போறேன். சனகாதி மகர்ஷிகள்னு 4 பேர், சனக, சனந்தன, சனாதன, சனத்குமாரன்னு பிரம்மாவோட முதல் குழந்தை, உலகத்துல தோன்றின முதல் மனிதன் அவர்கள் தான். இல்லையா? ஆதாம் ஏவாள்னு சொல்றாங்க, அவன் அம்மனமா நின்ன காட்டுவாசி. அவன் முதல்ல பிறந்தவன் அறிவாளின்னு நம்ம சாஸ்திரம் சொல்றது. நீ முதல்ல பிறந்தவன் முட்டாள்னு நீ சொல்ற. நான் சொல்றது உண்மையா, நீ சொல்றது உண்மையானா? நான் சொல்றதுதான் உண்மை. எப்படின்னு சொல்றேன். பிரகிருதியோட தன்மைக்கு, இயற்கையோட தன்மைக்கு, ஒரு செடி வீட்டுல நீங்க வச்சேன்னா செடி சின்னதா இருக்கும், முதல்ல காய்க்கிற பூ பெருசா இருக்கும், சத்தா இருக்கும். அதனாலேயே கிராமத்துல ஒரு வழக்கம் என்னன்னா, முதல் காயை பிரிக்க மாட்டான், அதை அப்படியே விதைக்கி வச்சுக்குவான். யாருக்கா தெரியுமா அது? முதல்ல செடியே தெரியாது உங்களுக்கு, அப்புறம் என்ன இது தெரியறதுக்கு? ஒரு கத்திரிக்காய் செடியோ வெண்டைக்காய் செடியோ கொத்தரங்காய் செடியோ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். விவசாயத்தை பொறுத்த வரையும் அக்ரேவாபி சாந்திரவாபி கோபோஷி பீஜ சங்கிரகிங்கிறார் வியாசர். விதை சேமிப்பு இல்லைன்னா அந்த தேசம் நாசமா போயிடுங்கிறார். இன்னைக்கு ஃபைட்டே அமெரிக்காவுக்கு நமக்கு அதனால தானே. நீ விதை இல்லாத உள்ள கொண்டு வருவேன்னு அவன் சொல்றான், உன்னை விடமாட்டேங்கிறார் இவன். விதை இல்லாததுன்னா என்னது, விதை இல்லதுன்னா என்னன்னா, திராட்சையில இருக்கு விதை இல்லாததுன்னு. அந்த திராட்சையை நீங்க பயிர் பண்ணினா சீட்லெஸ் கிரேப்ஸ்ன்னு சொல்றோம். திருப்பி அதை பயிர் பண்ணணும்னா என்ன பண்ணுவேன்? அவன்கிட்ட தான் விதை வாங்கணும். நீங்க நம்ம திண்டுக்கல் திராட்சையா இருந்தா கொட்டையை துப்பின இடத்துல எல்லாம் முளைக்கும். பரங்கிக்காயை நெருக்கி போட்ட இடத்துல எல்லாம் பரங்கி கொடி முளைக்கும். கிராமத்துல பூசணி கொடி முளைக்கும். இதுல இன்னொரு பிரச்சனையும் சொல்றேன். இது மாதிரி உணவுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, விதை இல்லாததெல்லாம் சாப்பிட்டு தெருக்கு தெரு குழந்தை பிறக்கிற மையம் பிறந்தது. நீ விதை இல்லாத சாப்பிட்டேன்னா அப்படிதான் இருக்கும். விதையோட உள்ள உணவை சாப்பிட்டாதானே ஆரோக்கியமா இருக்கும். இது ஒரு பிரச்சனை. முதல்ல காய்க்கிற காய் சத்தா இருக்கும், அதை அப்படியே எடுத்து வச்சிடணும் தனியா விதைக்கு. அப்புறம் காய்ச்சுட்டே வரும். கடைசியில காய்க்கிற காய்க்கு மருளக்கான்னு பேர். செடி பெருசா போயிடும், காய் சின்னதா இருக்கும், கசக்கும், டேஸ்ட் இருக்காது. இது இயற்கை. இப்ப நாமெல்லாம் விவசாயம்தான். நம்மளை யார் நமக்கு, நான் எப்படி எப்படி பிறந்தேன்? எங்க அப்பாவனால பிறந்தேன். எங்க அப்பா எப்படி பிறந்தார்? அவ அப்பா அவனால பிறந்தார். அவ எப்படி பிறந்தார்? இப்படி புடிச்சுட்டே போனா முதல்ல ஒருத்தர் இருப்பார். முதல்ல ஒரு விதை இருக்கணுமோ முதல்ல இருந்து தானே. மரீச்சி, அத்ரி, அங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிருது, பிருகு, வசிஷ்டர், அதர்வா, கர்தமர், இவர்கள் தான் பிரஜாபதிகள்னு பேர். இவர்களோட வம்ச நாமெல்லாம். இவருக்கு முன்னாடி பிறந்தவர் சனகாதிகள். அப்ப இவர்கள்லாம் வீரியமா உள்ளவர்கள், ஞானிகளானவர்கள்.
இவர்கள் வைகுண்டம் போர்த்தே தெய்வத்தை தரிசனம் பண்ண போறதே வாசல்ல உள்ள துவாரபாலகர்கள் தடுத்து அவர்களை சபிச்சுடுறார்கள். 3 ஜென்மா பாபிஷ்டா மாசுரியும் யோனின்னு. அந்த முதல் பிறவி இரண்யாட்சன் இரண்யகசிபு. இரண்யாட்சனை பகவான் வரகாவதாரம் பண்ணி வதம் பண்ணினார். தம்பி அவன். அந்த கதையோட கண்டினியூட்டி தான் இது. தன் தம்பியை கொன்ன மகாவிஷ்ணுவை கொல்லுவேன் அப்படின்னு அசுரர்களுடைய சபையில சபதம் பண்றான் இரண்யகசிபு. எப்படி சபதம் பண்றான்னா, என் தம்பியை கொன்ன மகாவிஷ்ணுவை கொன்னு அவன் உடம்புல இருந்து ரத்தத்தை எடுத்து என் தம்பிக்கு தர்ப்பணம் பண்ணுவேன். ருதிரப்பிரியம் தர்ப்பயிஷ்ய. கவனிச்சு கேட்கணும். தெய்வம் இல்லை, தெய்வம் இல்லை, கல்லை வணங்குறவன் முட்டாள், காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லிட்டு தெருவுக்கு தெரு கல்லதானடா நீ வச்சிருக்க, இன்னும் உயிரையா வச்சிருக்க. நாம என்ன பேசுறோம், அந்த பேச்சுக்கும் செயலுக்கும் என்ன சம்பந்தம்? பாப்பான்லாம் ஏமாத்துறதுக்காக பூஜை, தவசம், திதி இதெல்லாம் பண்ணி உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போறான் அப்படிங்கிற புதைச்சவனுக்கு முன்னாடி கொண்டு நீ வைக்கிறியா, அவன் என்ன எழுந்து உட்காந்து திங்கிறானா? அது என்ன நம்பிக்கை? இதுவாது மந்திரவத்தா இருக்கு, சாஸ்திரம் சொல்லி இருக்கு. அதனால இதெல்லாம் வந்து பேச்சதான் பேசலாமே தவிர நடைமுறையில இதை மீறி நீங்க ஒண்ணு பண்ணவே முடியாது. ஹிந்து விவாகம் 8 வகை, புரியறதுக்கு சொல்றேன். 8 வகையான கல்யாணம். தாலி கட்டினாதான் கல்யாணம் இல்லை. தாலியை பத்தி சாஸ்திரங்கள்ல பிரதானமா சொல்லவே இல்லை. வாக்தானஞ்ச பிரதானஞ்ச வரணம் பாணி பீடனம் சப்தபதி, இந்த 5 தான் கல்யாணம்ங்கிறது. அதுல மாலை மாத்திக்கிறது கல்யாணம், மோதிரம் போட்டுக்கிறது கல்யாணம், கையை பிடிக்கிறது கல்யாணம். இதெல்லாம் கையை பிடிக்கிறது கல்யாணம் தான் நம்ம சம்பிரதாயத்துல வச்சுக்கிறது. இதுல மாலையும் மாத்திப்போம், மச்சினனை விட்டு மோதிரமும் போட சொல்லுவோம். இப்ப சில மதத்துல மோதிரம் மட்டும் போட்டுக்கிறா கல்யாணம்னா, அதுவும் எங்க கல்யாணம் தான், அது நாங்க சொல்ற கல்யாணம் தான். சில பேர் பகுத்தறிவு கல்யாணம், ஐயர் கிடையாது, ஓமம் கிடையாது, 5 ரூபா கொடுத்து அதையும் நீ புடிங்கின்னு போறதுக்கு தான். ஏதோ ஒரு கல்யாணம் கார்த்தின்னா தான் அவளுக்கு ஒரு தட்சிணைங்கிறது இந்த உலகத்துல உழைக்கிறவாளுக்கு. அதுவும் வேண்டாம்னா வேண்டாம், நீ என்ன பண்ற, மாலை மாத்துறேங்கிற. உன்னை எவன் மாலை மாத்திக்க சொன்னா? 2 காட்டு கொடி எடுத்து மேல போட்டுக்கோயேன், செடி கொடி எடுத்து மேல போட்டு மாத்திக்கோயேன். மாலை மாத்தணும்னு யாரு சொன்னா? மாலை மாத்துறதுன்னா என்ன? மாலை என்ன? புஷ்பம்னா என்ன? நம்ம மனசுக்கும் சுமனசுன்னு பேரு, புஷ்பத்துக்கும் சுமனசுன்னு பேரு. இந்த ரெண்டுக்கும் ஒரே சுபாவம். இதுக்கும் மலர்ச்சி உண்டு, மனசுக்கும் மலர்ச்சி உண்டு. இதுக்கும் வர்ணம் உண்டு, மனசுக்கும் குணம் உண்டு. இதுக்கும் வாசனை உண்டு, மனசுக்கும் வாசனை உண்டு. இதுலயும் தேன் உண்டு, மனசுலயும் இறக்கம் உண்டு. புஷ்பமும் வாடும், மனசும் வாடும்.
சுமனஸ் அப்படின்னு பேர். தெய்வத்துக்கோ இன்னொருத்தருக்கோ நம்ம மனசை கொடுக்கணும்னு நாம ஆசைப்பட்டோம்னா புஷ்பத்தை போடுறது. அதை பார்த்தேன்னா அந்த புஷ்ப மாலை எப்படி வச்சுன்னு போடுவாள்னா, இன்னைக்கு அது ஒரு ஃபேஷனா படுத்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நன்னா இருக்கு, ஜனங்கள் ரசிக்கிறா. இந்த கல்யாணங்கள்னா அதுல ஹோமமும் கிடையாது, மந்திரமும் கிடையாது, மாலையை மட்டும் இப்படி வச்சு ஆடிட்டே இருப்பா. வைகானசமோ பாஞ்சராத்திரமோ மந்திரம்னா சொல்லணும். அங்க கல்யாண மந்திரம் முழுக்க இருக்கு. உத்தரமாரோகந்தின்னு ஆரம்பிச்சு கடைசியில சப்தபதி பரியந்தம் லாஜோஹோமம் பரியந்தம் உண்டு கல்யாணத்துல. அது பெருமாள் கல்யாணமா இருந்தாலும் சரி, சிவகோயில் கல்யாணமா இருந்தாலும் சரி, அதெல்லாமும் பண்ணணும். இந்த மாலையை இப்படி வச்சுக்க கூடாது. மாலையை நம் கழுத்துல போட்டு கழட்டி கல்யாணத்துல மாத்திரமோனா நாம என் மாலை உன் மாலை. இந்த கல்யாணத்திலேயே கவனிச்சேன்னா பெண் கழுத்துல 3 மாலை இருக்கும், புள்ள கழுத்துல 2 மாலை இருக்கும், அல்லது பிள்ளை கழுத்துல 3 மாலை, பெண் கழுத்துல 2 மாலை. அது சம்பிரதாயம். ஒருத்தர் போட்ட மாலையை திருப்பி ரிட்டர்ன் பண்ணக்கூடாது. போட்ட மாலையே திருப்பி கழட்டி போடக்கூடாது. அதை தனியா அதுக்குதான் மாமாவே மாமா பக்கத்துல பட்டுப்புடவை வாங்கி கட்டினா போறாதவன். இதுக்கு இந்த வேலை தான் அவனுக்கு கல்யாணத்தையே ஒரு வேலை, அதையாவது ஒழுங்கா செய்யணும். தாய் மாமா இருக்கான் பத்தியில அந்த மாலையை பிரிச்சு இது வேற மாலை அது வேற மாலைன்னு பிரிச்சு கொடுக்கணும். மனசை கொடுக்குற மாதிரி. இந்த மாதிரி காரியமும் ஹிந்து தர்மம் தானே. இப்ப தெய்வம் கிடையாது, கோவில் கிடையாது, தெய்வம் மட்டம்னு சொல்ற இந்த ஹிரண்ய கசிபு அந்த கோஷ்டி தானே. அவன் என்ன சொல்றான், இந்த பெருமாளை கொன்னு அவரோட ரத்தத்தை எடுத்து தர்ப்பணம் பண்ண போறேங்கிறான். அவனுக்கு தான் ஒண்ணுமே கிடையாது, அப்புறம் என்னடா தர்ப்பணம், ருதிரப்பிரியம் தர்ப்பயிஷ்யே அப்படின்னா. சில பேர்லாம் பேசுவான், வாய் செவடலா இருப்பான், காரியத்துல அவன்கிட்ட இருக்காது. இந்த கிராமத்துல எல்லாம் இந்த சவடால் பேச்சு அமக்களமா இருக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா யார் தெரியுமானா என்ன பண்ணுவேன், இந்த பட்டாம்பியர் கணக்கு பிள்ளைன்னு உண்டு கிராமத்துல அந்த காலத்துல. விஏஓன்னு இப்ப சொன்ன பார்த்தீங்களா, அப்ப பட்டாம்பியர் கணக்கு பிள்ளைன்னு சொல்லுவா. இந்த விஓ இப்ப விஓன்னு எடுத்துக்கோங்களேன், தாசில்தார் ஏதோ ஒரு பெயின் போட்டு பெனால்ட்டி போட்டுவிட்டார் அப்படின்னா கிராமத்துல வந்து 10 பேருக்கு ஏத்தாப்புல விசாரணை அவர் அண்ணன் போனோன்னு சொல்லுவான்னா, யார் தெரியுமா இந்த தாசில்தாரை என்ன கலெக்டரை என்ன பண்றேன் பாரும்பா. இவனால ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த கலெக்டர் நினைச்சான்னா இவனை தண்ணி இல்லா காட்டுக்கு தூக்கி போட்டுருவான். பேசுறானேன்னா ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போவான். அதான் ஐயா பிள்ளை யாரு தெரியுமா அப்படின்னு சொல்றது. எதுவும் இந்த மெட்ராஸ்ல ரிக்ஷா எல்லாம் இருந்த காலத்துல வச்சு, அந்த ஆட்டோ ரிக்ஷாலாம் முந்தி இருந்த காலத்துல சொல்றேன். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னா சாமி உன் வேலையெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்கூடாதும்மா.
ஓ நான் ஒத்தனா படுவேன், நம்ம அவன் 10 பேரா. இது மாதிரி ஒரு சவடால் பேச்சு. அது மாதிரி சவடால் பேச்சு பேசுற நாஸ்திகவாதிகள் கிடையாது புராணத்துல. இன்னைக்குள்ள நாஸ்திகவாதிகள்லாம் 2 நாளைக்கு சேர்ந்தாப்புல பேதியாச்சுன்னா அப்புறம் வீட்டை விட்டு எழுந்திருக்கவே மாட்டான். அந்த காலத்துல சரீர பலமும் கூட தெய்வ பலமும் கூட. 1000 வருஷம் தபஸ் பண்ணினான். உடம்பெல்லாம் கரையான் அரிச்சு எலும்பு மட்டும் மிச்சம் இருக்க இவன் தபஸை வச்சு பிரம்மா வந்து இவன் மேல கரையான் புத்து கட்டினதுனால எந்த புத்திர இவன் இருக்கான்னே தெரியாதபடிக்கு உத்து பார்த்தா ஒரு புத்துல இருந்து எறும்புகள் வாயில மாம்சத்தோட வெளியில வருது. பீலிகாபிராசீர்ணம் ரேதஸ்துவங் மாம்சசோனிதம். சரி, இவன் இந்த புத்துலதான் இருக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி ஜலத்தை தெளிச்ச உடனே தபஸ் முடிஞ்சு வெளியில வந்தா பிரம்மா வந்திருக்கார். அவரை பார்த்து நமஸ்காரம், கையை கட்டின்னு அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லல. அப்படி பார்த்தா ஏற இறங்க உடனே இந்த காலத்து வாத்தியார் கிளாஸ் ரூமுக்கு போன மாதிரி பிரம்மா பயப்படுறார். அந்த காலத்துல டீச்சர் கிளாஸ் ரூமுக்கு வந்தா பசங்க பயப்படுவான். இந்த காலத்துல கிளாஸ் ரூமுக்கு போறதுக்கு டீச்சர் பயப்படுவார். முக்கால் மணி நேரம் நரகம் மாதிரி போயிட்டு வந்தாகணுமே இந்த பசங்களுக்கு மத்தியில. அது மாதிரி அவர் ஏற இறங்க பார்த்த உடனே உன்னோட தபசை மெச்சி வரம் கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன்னா கேட்கற வரனெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாரா வந்திருக்கேன். நான் கேட்கிற வரனெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லல, கேட்கிற வரனெல்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் தபஸ் பண்ணியிருக்கான். இது கவனிச்சு கேட்கணும். அதான் 100க்கு 120 மார்க் வாங்குற பையன் தான் எழுதின பரீட்சை பேப்பர் எந்த வாத்தியார்ட்ட பேருக்கு யார் திருத்தரான்னு பயப்படவே மாட்டான். ஏன்னா நாம எழுதினத்துக்கு அவன் மார்க் போட்டே ஆகணும். ஒரு கால் மார்க் குறைச்சலா போட்டா கன்சியூமர் கோர்ட் இருக்கு, பாத்துக்கிறேன். பின்ன யார் பயப்படணும்னா 35 தாண்டுமான்னு பயம் உள்ளவன் தான் இது எங்க இருக்கு யார்கிட்ட பேருக்குன்னு பார்த்து அந்த ஸ்கூல்ல போய் ஹெட் மாஸ்டரை பார்த்து டீச்சரை பார்த்து சார் சார் என்னை எப்படியாவது நீங்க தான் கை தூக்கி விடணும் அப்படின்னு கெஞ்சி வரணுங்கிற மாதிரி இவன் நன்னா படிச்சவனா மாதிரி இவன் இருக்கிறதுனால நான் கேட்கிற வரணும்லாம் கொடுப்பீரான்னா அப்படிதான்னா குறிச்சுக்கோங்க. வேற பிரம்மாவை இவன் குறிச்சு வச்சுன்னு கேட்கல. முதல் வரன் பூதேபியஸ்த்வத்விசிருஷ்டேப்யஹ மிருத்யுர்மா பூன்மம பிரபோ நாந்தர்பகிர்திவானக்தம் அந்யஸ்மாதபி சாயுதைஹி ந பூமௌ நாம்பரே மிருத்யுஹ ந நரைர் ந மிருகைரபி. முதல்ல மரணம் வேண்டாம்னு எல்லாரும் கேட்பா. இவன் ரொம்ப கெட்டியா, டைரக்டா நான் சாகக்கூடாதுன்னு கேட்டா பிரம்மா தரமாட்டேன்னு, ஏன்னா அந்த வரன் யாருக்குமே கிடையாது. அதனால சுத்தி வளைச்சு கேட்கறான், உங்களால படைக்கப்பட்ட உயிரினங்களால எனக்கு மரணம் கூடாதுன்னு. அதுலயே எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஏன்னா உலகம் முழுக்க பிரம்ம சிருஷ்டி தான். அப்ப நான் கிளம்பட்டமான்னார், இன்னும் மிச்சம் இருக்குன்னு. பகல்ல கூடாது, பகல்லையும் எனக்கு மரணம் கூடாது, ராத்திரியிலையும் மரணம் கூடாது, உள்ளேயும் மரணம் கூடாது, வெளியிலையும் மரணம் கூடாது, ஆகாசத்திலையும் மரணம் கூடாது, பூமியிலையும் மரணம் கூடாது, உயிர் உள்ளத்தினாலையும் மரணம் கூடாது, உயிர் இல்லாதனாலையும் மரணம் கூடாது, மனிதனாலையும் மரணம் கூடாது, மிருக லட்சார்ச்சனை மாதிரி சொல்லிட்டே இருக்கான். எல்லாத்தையும் தந்தேன்னா பிரம்மா. ஏன்னா கவர்மெண்ட், சில கவர்மெண்ட் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்காதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா போறத எல்லா திட்டத்தையும் வாரி விட்டுட்டு போயிடுவான், பரம சந்தியில் இருக்கட்டும்னு. அது மாதிரி பிரம்மாக்கு என்ன, அவர் பாட்டுக்கு கொடுத்துட்டு போறாரு. மண்ணாட போறதுக்கு மகாவிஷ்ணு தானே, எல்லா வரணையும் கொடுத்தேன்னா. சும்மா விளையாட்டுக்கா அப்படி சொல்றேன். இத்தனையும் தாண்டி பகவான் அவனை வதம் பண்ணுவார்னு அவருக்கு தெரியும். அது எப்படின்னா, என்னதான் பக்கா கிரிமினலா இருந்தாலும் ஒரு தடயத்தை வைக்காம அவனால குற்றம் பண்ண முடியாது. என்ன என்ன அந்த அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தானே மூளை வேணுங்கிறது. எப்பேற்பட்ட அயோக்கியனா இருந்தாலும் ஒரு குற்ற ஒரு தடையை வச்சிருப்பான் அவன் பண்ற குற்றத்துல. அதனால இவனுக்கு ஒரு இடம் இல்லாம பண்ண முடியாது. இவன் அழிச்சுவர் பகவான்னு தெரியும். போன உடனே இவன் மற்ற அசுரர்கள் மாதிரி தேவதைகளை அடிக்கவும் இல்லை, தேவதைகளை உதைக்கவும் இல்லை, தேவதைகளை சிறையில போடவும் இல்லை, தேவதைகளை வேற வாங்கவும் இல்லை, தேவதைகளை பதவி பறிக்கவும் இல்லை. இதெல்லாம் மற்ற அசுரர்கள்லாம் பண்ணியிருக்கான். இவன் எல்லாரையும் அதே ஸ்தானத்துல உட்காந்துக்கோங்க, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா டம்மி. என்ன டம்மின்னா, நீ எத்தனை வருஷம் அமைச்சரா இருந்தாலும், எத்தனை வருஷம் நீ எம்எல்ஏவா இருந்தாலும், எம்பியா இருந்தாலும், எத்தனை வருஷம் இந்த மாவட்டத்துக்கு நீ ஆட்சி பண்ணாலும் அத்தனை கமிஷனும் இனி நான் தான் வாங்கிப்பேன் நேரம், நீ சம்பந்தப்படக்கூடாது. இதெல்லாம் இன்னைக்கு நடக்கிறது இல்லை, இரண்யகசிபு காலத்திலேருந்து நடக்கிற விஷயம். நான் சொல்றது அரசியல் சொல்லல, டைரக்டா இவன் இந்திரன்னா இந்திரனை அடிச்சு உதைக்கல, அவன் இந்திரன் அப்படியே வச்சுட்டு இந்திரனுக்குள்ள வர சக்தியை அவன் எடுத்துருவான்.